வீட்டுல கூடு கட்டி இருக்கிற குளவி, குளவி கூட்டை இடிச்சா என்ன பார்க்கலாம்? பச்சை கலர் புழு. பச்சை கலர் புழு நார்மலா எங்க இருக்கணும்? வயல்ல இருக்கணும். வயல்ல இருக்கிற புழு ஏன் குளவி கூட்டுக்கு வந்துச்சு? குளவி தூக்கிட்டு வந்துச்சு. எதுக்கு தூக்கிட்டு வந்துச்சு? சாப்பிடுறதுக்கு தூக்கிட்டு வந்து. சாப்பிடுறதுக்கு தூக்கிட்டு வந்திருந்தா அந்த பச்சை புழுவோட மண்டையோ உடம்பையோ கடிச்சு தின்றுக்கணும். ஆனா முழு புழு உள்ள இருக்கு, அசைய முடியாம கிடக்கு, உசுரோட இருக்கு. இந்த மூணையும் செக் பண்ணி பாருங்க. குளவி கூட்டை நீங்க எப்ப வேணாலும் இடிச்சு பாருங்க, பச்சை புழு உசுரோட இருக்கும், அசைய முடியாம இருக்கும், ஆனா நகர முடியாம இருக்கும். இந்த மூணு வேலை அப்படின்னா என்ன அர்த்தம்? இதுதான் செலந்தி கதை மாதிரி குளவி கதை. குளவியில ஆண் குளவியும் பெண் குளவியும் என சேர்ந்து பெண் குளவிக்கு முட்டை போடுற பருவம் வந்துருச்சுன்னா வீட்டுக்குள்ள வந்து, இப்ப நம்ம வீட்டுல கூடு கட்டுற செங்குளவி மஞ்சள் குளவிய பாக்குறோம், அப்புறம் அடுத்த விஷயத்துக்கு வருவோம். வீட்டுல கூடு கட்டுற செங்குளவியோ மஞ்சள் குளவியோ பெண் குளவிகள் தான் கூடு கட்டும். வீட்டுக்கு வெளியே போய் இருக்கிற செம்மண்ணை வாயில குழைச்சிட்டு வந்து அதனோட எச்சியை வச்சு வீட்டுல மறைவான இடத்துல நிலப்படிக்கு மேலேயோ இல்லை செவத்தோட நுனி இதுலையோ இல்லை கதவுகளுக்கு பின்னாடியோ எங்கே நம்மளோட மூமெண்ட் இல்லாத இடத்துல அந்த செம்மண்ணை வாயில குழைச்சு எச்சியை வச்சு பாதி கூடு கட்டின பின்னாடி நேரா வயலுக்கு பறக்கும். வயல்ல போய் நல்லா கொழுக்கு முழுக்குன்னு இருக்கிற ஒரு பச்சை புழுவை செலக்ட் பண்ணி பச்சை புழு பக்கத்துல போய் அதை அசந்த சமயம் தன்னோட கொடுக்கு, கொடுக்குங்கிறது குளவிக்கு பின்னாடி நீட்டிக்கிட்டு இருக்க ஊசி மாதிரியான உறுப்பு, அந்த கொடுக்க வச்சு புழுவுக்கு ஒரு குத்து குத்திட்டா ஓடி போய் அந்த பக்கம் நின்னுக்கிறோம். குளவி குத்துன குத்துல வலியில புழு எவன்டா என்னைய கடிச்சதுன்னு திரும்பங்குள்ளையும் குத்துன புத்துல குளவி விஷம் உள்ள இறங்கிரும். குளவி விஷத்துக்கு என்ன ஸ்பெஷல் கேரக்டர்? குளவி கொத்துனதுல இந்த புழு உள்ள விஷம் இறங்கிருச்சுன்னா 5 நிமிஷத்துல குளவி வாயை இழுத்துக்கிட்டு கைய காலை கோணிக்கிட்டு கோமா ஸ்டேஜுக்கு போயிடும். Coma stage with paralysis attack. இப்ப குளவி பக்கத்துல வரும். அந்த கோமா ஸ்டேஜுக்கு போன புழுவை வாயில கவ்விக்கிட்டு கூட்டுக்குள்ள வந்து இந்த கோமா ஸ்டேஜில் இருக்க பச்சை புழுவை உள்ள செட் பண்ணிட்டு அப்புறம்தான் அடுத்த கட்ட வேலை. முன்னாடி இருக்கிற 2 கொம்பை வச்சு, எந்த பூச்சிகளுக்கு பார்த்தாலும் தலைக்கு முன்னாடி 2 உணர் கொம்பை வச்சு புழுவோட உடம்ப தட்டி பார்த்து இதுக்குள்ள நான் 2 முட்டை போடலாமா 3 முட்டை போடலாமா, யாரோட முட்டை? குளவியோட முட்டைய அந்த புழுவோட உடம்புக்குள்ள 2ல இருந்து 3 முட்டையை உள்ள சொருகிட்டு மிச்சம் இருக்கிற மண்ணை வச்சு கூட்டை பூசிட்டு குஞ்சுகளா குட்டிகளா பத்திரம், உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில், குளவி எஸ்கேப். இப்ப யாரோட உடம்புக்குள்ள யாரு? குளவி கூட்டுக்குள்ள பச்சை புழு, பச்சை புழுவோட உடம்புக்குள்ள யாரு? குளவி முட்டை. குளவி முட்டை 2-3 நாள்ல பொரிக்கும். பொரிச்ச உடனே குளவி புழு வெளியே வரும். அந்த குளவி புழுவுக்கு ரெடிமேடு சாப்பாடு இந்த பச்சை புழுவோட உடம்பு. இந்த பச்சை புழுவோட உடம்ப அரிச்சு அரிச்சு தின்னு உள்ளேயே குளவி கூட்டு புழுவா மாறி உள்ளேயே குளவியா மாறி ஒரு காலகட்டத்துக்கு மேல 15ல இருந்து 25 நாளைக்குள்ள குளவி கூட்டை உடைச்சுக்கிட்டு குளவி வெளியே பறக்கும். குளவி வெளியே வந்த அந்த கூட்டை இடிச்சு பார்த்தீங்கன்னா பச்சை புழுவோட ஒரு பிட்டு உடம்ப கூட பார்க்க முடியாது. இது வரைக்கும் நீங்க பார்த்த கதை குளவி வீட்டுல கூடு கட்டுற செங்குளவி, மஞ்ச குளவி.